தேவதை காட்டிய வழி. ஒரு அரசனுக்கு திடீரென கண்கள் குருடாகி விடுகிறது. அதை குணப்படுத்த மலை உச்சியில் உள்ள சஞ்சீவ மலையில் உள்ள மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால் தான் முடியும். அதற்கு மலையடிவாரத்தில் உள்ள தேவதையே வழிகாட்டினால் தான் முடியும். அந்த அரசனுக்கு மூன்று குமாரர்கள் இருந்தனர். அதில் முதல் மகன் கொண்டு வருகிறேன் என கிளம்புகிறான். தேவதை வழிகாட்டிய ஓர் நிபந்தனை விதிக்கிறது. நான் உன் பின்னால் வருவேன். நான் இடது பக்கம் திரும்பு என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும். வலது பக்கம் திரும்பு என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும். நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது. நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது என்கிறது. முதல் மகனுக்கு பாதை வழிகாட்டியது தேவதை. திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒலி கேட்கவில்லை. என்ன ஆயிற்று என தன்னை அறியாமல் முதல் மகன் திரும்பி பார்க்கிறான். நிபந்தனையை மீறிவிட்டான். முதல் மகன் கற்சிலையாகிவிடுகிறான். அடுத்து இரண்டாம் மகன் கிளம்புகிறான். கிட்டத்தட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்ட பாதி தூரம் வந்து விடுகிறான். திடீரென சிரிப்பொலி கேட்கிறது. ஆர்வம் மிகுதியால் திரும்புகிறான். அவனும் கற்சிலையாகி விடுகிறான். மூன்றாம் மகன் அடுத்து வருகிறான். இவனுக்கு இதே நிபந்தனையுடன் தேவதை முன் வருகிறது. இவனும் பின் வரும் சத்தம் நின்று போனாலும் முன்னே செல்கிறான். பின்னால் அலறும் சத்தம், சிரிப்பொலி இவைகளுக்கெல்லாம் திரும்பாமல் முன்னே செல்கிறான். வெற்றியும் பெற்று மூலிகையும் கைப்பற்றுகிறான். பின்னால் வரும் தேவதைதான் நமது மனசு. நிபந்தனையை விதித்துவிட்டு செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சியும் செய்யும். அதை புறக்கணிப்பதில்தான் நம் வெற்றி அடங்கி உள்ளது.